அனைவருக்கும் வணக்கம். Welcome to First Step Cooking channel. இந்த மாதிரி ஒரு முறை வாழைப்பூ பொரியல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வாழைப்பூ சாப்பிடாதவங்க கூட வாழைப்பூ சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இரும்புச்சத்து அதிகமாக இருப்பதால் ரத்த சோகையை வந்து சரி செய்யுங்க, மலச்சிக்கலை தீர்க்குங்க, மா பெண்களுக்கு மாதவிடா பிரச்சனைகள் சரி செய்யுங்க. வாங்க வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அரை கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. முக்கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது நான் மீடியம் சைஸ் சின்ன வந்து வாழைப்பூ வந்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. க்ளீன் பண்ணி அதை சேர்த்துக்கிறேங்க. அதை சேர்த்து நல்லா கிளறிக்கங்க. இப்போது ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஒரு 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 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பாருங்கள். திறந்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. வாழைப்பூக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. வாழைப்பூவில் பார்த்தா கொஞ்சம் தண்ணி இருக்குங்க. பாருங்கள், தண்ணி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிட்டுட்டோம். ஃபில்டர் பண்ண வேணாங்க. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆ ட்ரை ஆகட்டுங்க. ட்ரை ஆகிறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை ஆனது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை அப்படியே ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா ஊறி இருக்கும். இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் காஞ்ச மிளகாலாம் சேர்த்துக்கோங்க. காம்பு நீக்கி பூண்டையும் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பையும் வந்து தண்ணி எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு கடாய் வச்சுட்டுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சிம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அரைச்ச கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்த பிறகு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கிளறிட்டே இருங்க. இது சிம்மில் தான் இருக்கணும், தீ அதிகமாக வச்சிடாதீங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்திருக்குங்க. இந்த மாதிரி அப்பப்போ நீங்கள் கிளறிட்டே இருங்க. கரண்டியில் நல்லா நம்மளை உதிரியாக நல்லா வெந்து வரணுங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை ஆன உடனே நம்ம ஆல்ரெடி வேக வச்ச வாழைப்பூ இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ வாழைப்பூ சேர்த்த பிறகு அதையும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கிளறிக்குங்க. அவ்வளோதாங்க, உங்களுக்கு சூப்பரான வாழைப்பூ பொரியல் நம்மளுக்கு தயாராகிடுச்சுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye bye.